الرحمن الرحيم. عن ابن عمر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ألا يستطيع أحدكم أن يقرأ ألف آية في كل يوم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் இப்னு உமர், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா யஸ்ததீஉ அஹதுக்கும் ஐ யக்ரா அல்ஃப ஆயத்தின் ஃபி குல்லி யௌமின். ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயத்துகள் உங்களால் ஓத முடியாதா அப்படின்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயத்துகள் உங்களால் ஓத முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. காலு, சஹாபாக்கள் சொன்னாங்க, வமை யஸ்ததீஉ அன் யக்ரா அல்ஃப ஆயத்தின் ஃபி குல்லி யௌமின். ஒவ்வொரு நாளும் யாராண்டி தான் ஆயிரம் ஆயத்துக்கள் ஓத முடியும் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அமா யஸ்ததீஉ அஹதுக்கும் அன் யக்ரா அல்ஹாக்கும் தகாசுர். அல்ஹாக்கும் தகாசுர் என்று சொல்லக்கூடிய சூரத்து தகாசுர், அந்த சூறாவை உங்களால் ஓத முடியாதான்னு கேட்டாங்க. அப்படி என்றால் அல்ஹாக்கும் தகாசுர் சூறாவை ஓதினால் ஆயிரம் ஆயத்துகள் ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எல்லாருக்கும் ஓததான் தெரியும், சிறிய சூறா, ஒரு அரை பக்கத்திற்கும் குறைவான சூறா. என்ன இப்படி அல்ஹாக்கும் தகாசுர் என்ற சூறாவை ஓதினால் ஆயிரம் ஆயத்துகள் ஓதிய நன்மைகள் நம நமக்கு கிடைக்கப்பெறும் என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் பைஹக்கி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றக்கூடிய செய்தி. அதே போல சயீத் இப்னு முஸையிப் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் கரஅ குல் ஹுவல்லாஹு அஹத் அஷர மர்ராத்தின். யார் ஒருவர் பத்து விடுத்தம் குல் ஹுவல்லாஹு சூராவை ஓதுகிறாரோ, சூரத்துல் இஹ்லாஸ் என்ற குல் ஹுவல்லாஹு சூராவை யார் பத்து விடுத்தம் ஓதுகிறாரோ, பத்து தடவை ஓதுகிறாரோ, புனிய லஹு பிஹா கஸ்ருன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு மாளிகை கட்டப்படுகிறது. பத்து தடவை ஓதுனா நம்ம நடந்து போகும்போது, கடைக்கு போகும்போது, வியாபாரத்துக்கு போகும்போது, வண்டியில போகும்போது எவ்வளவு நாளும் ஒதுக்கிட்டு போகலாம்ல. ஒரு ஒரு லைன் ஒன்றரை லைன் சூறா தானே, எல்லோருக்கும் தெரிஞ்ச சூறா தான். ஒரு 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 பத்து தடவை ஒரு ஆள் ஒரு ஒரு குல் ஹுவல்லாஹு சூராவை ஓதினால் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படும். வமன் கரஅ இஷ்ரீன மர்ரத்தன், யார் ஒருவர் இருபது தடவை இந்த சூரத்து இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு சூராவை ஓதுகிறாரோ அவருக்கு புனியலஹு பிஹா கஸ்ரானி, இரண்டு மாளிகைகள் கட்டப்படும் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில். வமன் கரஅஹா ஸலாத்தீன மர்ரா, அவர்கள் முப்பது தடவை யார் ஒருவர் ஓதுகிறாரோ புனியலஹு பிஹா ஸலாத்து குசூரின் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் மூன்று மாளிகைகள் கட்டப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அருகாமையில் இருந்து அவங்க கேட்டு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இதா லனனுகத்திரன்ன குசூரனா, நாங்கள் எங்களுடைய மாளிகையை நாங்கள் அதிகமாக்கிக் கொண்டே செல்வோம் அப்படின்னா, எங்களுடைய மாளிகையை நாங்கள் அதிகமாக்கிக் கொண்டே செல்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு அவ்ஸஅ மின் தாலிக, அதை விட அல்லாஹ் விசாலமானவர். நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஓதிக்கொண்டு உங்களுடைய மாளிகைகளை அதிகமாக்கிக் கொண்டே செல்கிறீர்களோ அதை விட அல்லாஹ் விசாலமானவன், சொர்க்கம் விசாலமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார். அப்படி என்றால் அந்த ஒவ்வொரு சூறாவுக்கும் நன்மைகள் அதிகம். அதே போல இதே போன்ற முக்கியமான சூறாக்களுக்குரிய நன்மைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே போன்ற ஹதீஸ்கள் மூலமாக நமக்கு சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெறக்கூடிய செய்தி. அதே போல ஹசனுல் பஸ்ரி அறிவிக்க அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் கரஅ ஃபீ லைலத்தின் மிஅத ஆயத்தின், யார் ஒருவர் ஒரு இரவில் நூறு ஆயத்துகளை ஓதுகிறாரோ, லம் யுஹாஜ்ஜமுல் குர்ஆனு தில்கல் லைலா, அன்றைய அன்றைய தினம் அவர் செய்த குற்றங்களுக்காக வேண்டி அந்த குர்ஆன் அவருக்கு எதிராக வாதாடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வமன் கரஅ ஃபீ லைலத்தின் மிஅத்தை ஆயத்தன், யார் ஒருவர் ஒரு இரவில் இருநூறு ஆயத்துகள் ஓதுவாரோ, ஒரு ஒரு இரவுல இருநூறு ஆயத்துகள் ஓதுவார், குத்திப லஹு குனூத்துல் லைலா, அவர் இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை அவருக்கு கிடைக்கப்பெறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வமன் கரஅ ஃபீ லைலத்தின் ஹம்ஸ ஹம்ஸமிஅத்தின் இலா அல்ஃபின், யார் ஒருவர் ஐநூறு ஆயத்திலிருந்து ஆயிரம் ஆயத்து வரை யார் ஒருவர் ஒரு இரவில் ஓதுவாரோ அவருக்கு வலஹு கித்தாரும் மினல் அஜர், கித்தார் அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கித்தார்னா எவ்வளவு அப்படின்னா சஹாபாக்களே கேட்டாங்க, வமல் கித்தார் யா ரசூலல்லாஹ், கித்தார்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. கித்தாருடைய அளவு என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இத்னா அஷர அல்ஃபன், பனிரெண்டாயிரம் தங்க காசுகளுடைய அளவு அப்படின்னா பனிரெண்டாயிரம் தங்க காசுகளுடைய அளவு தான் கித்தார் அப்படிங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா குர்ஆனை அதிகம் ஓத ஓத நன்மைகளும் நமக்கு கூடிக்கொண்டே செல்வர்கள் செல்கிறது. இந்த ஹதீஸும் தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.